Hi friends, welcome Sri's Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான செடி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை கொடி. இங்கே பாருங்கள், இதுதான் பிரண்டை கொடி. ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இப்போ எதுக்காக ஸ்பெஷலாக நான் இன்றைக்கி போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பிரண்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே வச்சாலும் வளர்ந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டைக்கு நம்ம என்னன்னு பார்த்தீங்கன்னா இயற்கையான உரம் கொடுத்து வந்து வளர்த்துட்டு இருக்கோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரண்டை கொடியில தான் நம்ம வந்து இட்லி பொடி, பருப்பு பொடிலாம் பண்ணுறோம். ஸோ ரெகுலராக நமக்கு சேல்ஸ் ஆகிட்டே இருக்குது. இப்போ புதுசாக வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்கன்றதுனால நான் இப்போ வீடியோ போடுறேன். ஸோ இந்த பிரண்டையை வச்சு தான் நம்ம வந்து பருப்பு பொடி, இட்லி பொடிலாம் பண்ண போகிறோம். இப்போ எப்படி பண்ண போகிறோன்றதுக்காக தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பிரண்டையெல்லாம் வந்து நம்ம பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். கலரே பாருங்கள், நல்லா உங்களுக்கு நல்லா க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், இது எல்லாமே அப்படியே கொடி தான். இதில் லீஃப்லாம் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூவும் வரும். ஸோ இப்போ நம்மக்கிட்ட பூ இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இலையும் அந்த கொடியும் மட்டும் இருக்குது. இப்போ இதை தான் நம்ம இன்னைக்கு அறுவடை பண்ண போகிறோம். இந்த அறுவடை பண்ணி இதில் தான் வந்து நம்ம இட்லி பொடியும் பிரண்டை பருப்பு பொடியும் பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அறுவடை பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், கொடி எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இதை தான் நம்ம ஃபுல்லாக அறுவடை பண்ண போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதில் தான் நம்ம வந்து பருப்பு பொடியும் இட்லி பொடியும் பண்ண போகிறோம். இந்த பருப்பு பொடியும் இட்லியும் பார்த்தீங்கன்னா மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பிரண்டையில் வந்து துவையில அரைச்சி வீடியோ போட்டிருக்கோம். அகெயின் இன்னொரு தடவை நம்ம துவையிலும் அரைக்கலாம். இப்போ வந்து பருப்பு பொடி நம்ம ரெடி பண்ண போகிறோம். வேணுன்றவங்க நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வந்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அறுவடை பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரண்டையை வந்து அறுவடை பண்ணிடலாம். இது நீங்கள் நார்மலாக இப்படி உடச்சிங்கனாலே வந்துடும். இங்கே பாருங்கள், நார் நாராக வரும். பட் ஃப்ரெண்ட்ஸ், இது கையிலேயே கூட உடைக்கலாம். பட் கையில் உடைக்கிறப்ப என்னென்னா, இந்த இதில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எட்ஜஸ் வந்து நம்ம கையில் படுறப்ப எரியும், நமிச்சல் எடுக்கும். ஸோ அதுக்காக வந்து நம்ம இங்கே கத்திரியை வச்சு பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இது தோல் எடுக்கிறப்பவும் பார்த்தீங்கன்னா கையில் வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை வந்து தடவிட்டு பண்ணுங்க. அப்போ வந்து உங்களுக்கு கை எரிச்சல் இருக்காது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ கட் பண்ணிவிட்டு உடனே கூட நீங்கள் பண்ணிடலாம். இதை வந்து நீங்கள் காய வைக்கணும் அப்படின்லாம் ப்ரொசீஜரே இல்லை. ஒரு சின்ன இடம் இருந்தாலே போதுங்க. இந்த மாதிரி ஒரு கொடியை வந்து நீங்கள் வச்சு விட்டிங்கனாலே வந்துடும். பட் நமக்கு இது என்னென்னா இயற்கை உரம் நிறைய போட்டிருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்த்துக்கு வந்து நிறைய வந்து சப்போர்ட் கிடைக்கிற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், எல்லா கொடியும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் அப்படியே ரெடி பண்ண போகிறேன். ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம கொடுத்துட்டே தான் இருக்கோம். ஸோ டேஸ்ட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இப்போ ரெகுலராக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வீடியோவும் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஆர்டர் போட்டு அனுப்பிடுறோம்.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி முத்தந்து இருந்தால் கூட உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நம்ம வந்து இது வதக்கி தான் பண்ண போகிறோம். நான் அதோடைய வீடியோவும் நான் போடுறேன் உங்களுக்கு. பருப்பு பொடி பண்ணுறதும் சரி, உங்களுக்கு இட்லி மிளகா பொடி பண்ணுறதும் சரி, வீடியோஸ் நான் போடுறேன். இங்கே பாருங்க, இதெல்லாம் ஒரு சின்ன இடத்துல வச்சாலே உங்களுக்கு போதும், அழகாக வந்துடும். நீங்கள் பார்க்கலாம், என்னடா நீங்கள் கொஞ்சமாக பறித்து எப்படி பண்ண போறீங்கன்னு. இது உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இது. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஊரில் வந்து நம்ம இதே மாதிரி இயற்கையாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அங்கேருந்து நமக்கு எல்லாமே வந்துடும். அது வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுவோம். இது உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக இந்த இதை வந்து நான் காமிக்கிறேன். நமக்கு ஆல்ரெடி ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா ஊரில் வந்து சில ஆர்கானிக் இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வேணுன்றப்ப எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணிப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மிளகாய் இதெல்லாமே நிறைய ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்கானிக்கில் பண்ணிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம எல்லா பிரண்டையும் இப்போ அறுவடை பண்ணிட்டோம். ஆக்சுவலி இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் குழம்பு வைக்கலாம், துவையல் பண்ணலாம், ரொம்ப நல்லது. அதுவும் மூட்டு வலிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்குலாம் இப்போவே நீங்கள் கொடுத்து பழக்கப்படுத்திட்டீங்கன்னா அவங்களுக்கு எலும்புலாம் பார்த்தீங்கன்னா உறுதியாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு டிஷ்ஷஸ் செஞ்சு தாங்க. ஸ்டார்டிங்கில் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, நம்ம வெரைட்டியாக செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அதே மாதிரி லேடிஸ்க்கு வந்து ப்ராப்ளம், இந்த இடுப்பு வலி ப்ராப்ளம், மென்சஸ் டைமில் ப்ராப்ளம் இருக்கும், கை கால் வலிலாம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் குழம்பு வச்சும் சாப்பிட்லாம், இல்லை துவையல் அரைச்சும் சாப்பிட்லாம். நல்ல வலி உடனே உங்களுக்கு ரிலீஃப் ஆகும். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. சின்ன இடத்துல வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உங்களுக்கு இந்த செடி வளர்ந்துடும். ஓகே, வேற ஒரு அறுவடையில் பார்க்கலாம். பாய்
ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செஞ்சு வீடியோஸ் போடலாம். Okay, bye.